கனவு நிறைய சின்னதுல இருந்து ஆசை எனக்கு இவரை பார்க்கணும் பார்க்கணும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அதனால எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நீங்க அவர் என்ன எந்த மாதிரி ஃபீல் பண்றமா?
இதுக்கு முன்னாடி இவரை பார்த்தது இல்லையா?
இப்பதான் பாக்குறேன், நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன் நேர்ல.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க்
என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம்.
இவரோட படமெல்லாம் அடிக்கடி பார்ப்பீங்களா?
எல்லாமே பார்த்துருவேன், எல்லா சாங்ஸ்.
எந்த படம் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
மீசை முறுக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ஆ.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காது, பார்த்துட்டே இருப்பேன்.
மற்ற நடிகர்களை விட இந்த நடிகர்.
இல்ல, எதனால இவரை பிடிக்குது உங்களுக்கு?
எனக்கு எனக்கு இவரை பிடிக்கும், எதுனாலன்னு சொல்ல தெரியல சார். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு இவர் மட்டும்தான், இவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும், ரொம்ப இதுவா இருந்துச்சு சார். எனக்கு இவங்க நேர்ல பார்த்தோன்னே சந்தோஷமா இருந்துச்சு. பட் போட்டோ எடுக்க முடியல.
ஏன்
இந்த இந்த படம் பாத்தீங்களா? பிடி சார் பாத்துட்டீங்களாமா?
நாளைக்கு தான் சார், நாளைக்கு தான் சார் பார்க்கணும்
ஆ?
ரேப் ஏன் உங்களுக்கு பிடிச்சி?
சார். எனக்கு அதெல்லாம் தெரியல சார். ஃபர்ஸ்ட் எனக்கு ஆஹ் இவரை மாதிரி ஆகணுங்கிறதான் சார் முன்னாடியுமே சின்னதுல இருந்தே சார். இவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும், ஹிப்ஹாப் தமிழா மாதிரி ஆகணும் சார், அவ்வளவுதான் சார். வேற எதுவுமே தாட் இல்ல சார் எனக்கு.
ஏன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுங்க.
எனக்கு அதுக்கு ரீசனே தெரியல சார். எனக்கு இவரை பிடிக்கும் சார் ரொம்ப. இவரை பிடிச்ச அளவுக்கு வேற யாருமே இல்ல சார். இவர் தான் சார் எனக்கு ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் சார்.
Okay, thank you.